Mahanadhi சீரியல்ல நடக்கிற பிரச்சனையினால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரியோட அம்மா, அக்கா, பாட்டி யாருமே சாப்பிட போகாம ரூமுக்குள்ளாரையே இருக்கிறாங்க. விஜயோட தாத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரூமுக்குள்ள வந்து நீங்க இங்க நடக்கிறத நினைச்சு கவலைப்படாதீங்க. ஒரே குடும்பமா இருந்தா இப்படி சண்டை, சச்சரவு, கோபம் வரத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் சாப்பிடாம இருக்கக்கூடாது. கங்கா வேறையா இப்ப கன்சீவா இருக்கா. இந்த நேரத்துல சாப்பிடாம இருக்கிறது குழந்தைக்கு எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தும். நான் ரூமுக்கே சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், இங்கேயே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே வேலையாட்களை விட்டு சாப்பாடை எடுத்துட்டு வந்து வைக்க சொல்றாங்க. அதே டைம்ல நம்ம காவேரி ஆபீஸில் தான் இருக்காங்களாட்டுக்கு. ஏன்னா ஆபீஸில் தான் ஊருப்பட்ட பிரச்சனை இல்லையா? ஆபீஸில் இருந்து அங்கேருந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறதும், இவங்க நீ மாத்திரை போட்டியா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறதும் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் லேட் நைட் ஒர்க் பண்ணிட்டு நம்ம காவேரியும் விஜயும் காரில் வரும்பொழுது தோண தோணன்னு நம்ம காவேரி வழக்கம் போல் பேசிக்கிட்டே தான் வராங்க. அப்போ டீ குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பாங்களாட்டுக்கு. நீங்கள் இப்படி வரீங்களே, போய் ஒரு டீ வாங்கிக்கிட்டு வாங்களேன் அப்படி இப்படின்னு எதோ ஏதோ சொல்லி நம்ம விஜயை அனுப்பிவிட்டா டீ அவருக்கு மட்டும் வாங்கிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல நம்ம விஜய். எனக்கு எங்கே டீ அப்படின்னு சொல்லி காவேரி கேட்க, நீ இந்த சமயத்தில் டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு விஜய் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் எப்படியோ பேசி அதே டீயை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பண்ணை தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு வராங்க. மறுநாள் காலையில் ஏந்திரிச்ச உடனே நம்ம தாத்தா விஜயை கூப்பிடுறாப்புல. விஜயை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு மட்டும் நம்ம தாத்தா சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லை, எல்லாருமே வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சாரதாவிலேருந்து எல்லாருமே வராங்க. வந்ததுக்கப்புறம் இது காவேரிக்கு ஏழாவது மாதம், அதனால் வளைகாப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம தாத்தா. இதை கேட்ட உடனே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சாரதா மட்டும் வளைகாப்பு நடத்தினா நான் காவேரியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் வீட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போகக்கூடாது, நீங்களே வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போகிறேன்னு சொன்னாலும் காவேரியெல்லாம் அங்கே விட முடியாது அப்படின்னு நம்ம பாட்டி சொல்கிறாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் எப்படி காவேரியெல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னு மறுத்துறாங்க. ஃபங்க்ஷனை மட்டும் வச்சுக்கிட்டு இங்கேயே காவேரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி ஒரே போடா போடுறாங்க. ஸோ நம்ம சாரதா ஆரம்பத்தில் தயங்குறாங்க. அதுக்கப்புறம் சாரதாவுக்கும் வேற வழி இல்லை இல்லையா? சரி பதினஞ்சாம் தேதி நல்ல நாளாக இருக்குது, அதனால வளைகாப்பை அப்பயே வச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.